ஃபைனலாக S twenty four ultra வாங்கிட்டோம். ஐஃபோன் செவன்டீனே வந்துருச்சு. ஆனால் ஐஃபோன் செவன் ப்ளஸ் தான் நாங்கள் மூணு வருஷமாக வீடியோ எடுக்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதோட ஒரு பெட்டரான ஃபோன் வாங்கணும்னு இந்த ஃபோனை வாங்கியிருக்கோம். இவ்வளோ காசு கொடுத்து இந்த ஃபோனை வாங்குறதுக்கு ஐஃபோனே வாங்கிக்கலாம்ட்டு உங்களுக்கு தோணும். அது ஏன்னா
அதை நான் சொல்கிறேன். ஐஃபோனில் வீடியோ குவாலிட்டி நல்லா தான் இருக்கும், அதை வந்து நம்ம எந்த குறையும் சொல்ல முடியாது. ஆனால் எடிட்டிங்க்கு ஏதாவது டவுன்லோட் பண்ணணும், பாட்டு ஏதாவது டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா அது வந்து மண்டையை காய விடும். ஒரு சாதாரண ஒரு ஃபோட்டோவை டவுன்லோட் பண்ணி நம்ம கேலரிக்கு கொண்டு வரதுக்குள்ளே போதும் போதும் ஆகும். ஸோ அதனால் நம்ம ஆண்ட்ராய்டு சைடே போய்க்கலாமே, ஆண்ட்ராய்ட்லேயே பெஸ்ட்டாக எதாவது கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது தான் samsung கொஞ்சம் பெஸ்ட்டாக தோணுச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணது Samsung S twenty three Ultra வந்து தேடி பார்த்தோம். அது ஒரு கடையில் இருந்துச்சு, பட் அது வந்து அப்போவே வந்து ஐம்பதாயிரரூபா சொன்னாங்க. நாங்கள் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கேட்டு பார்த்தோம்.
சாம்சங்லேயே கொஞ்சம் பட்ஜெட்டில் வாங்கணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் எஸ் டுவெண்ட்டி த்ரீ அல்ட்ரா கிடச்சிது. அது அதுவே வந்து ஒரு நாற்பத்தெட்டாயிரரூவா வந்துச்சு. அப்போயே வந்து எஸ் டுவெண்ட்டி ஃபோர் கேட்டு பார்த்தேன், அது எழுபது ரூபா சொன்னாங்க. இருந்தாலும் இஎம்ஐ ஆப்ஷன் இல்லாதனால நாங்கள் ரெடி கேஷாக கொடுத்து வாங்கணுன்ட்டு நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். நாங்கள்
அது போக தீபாவளி ஃபெஸ்டிவல் டைமில் வந்து samsung S twenty ஃபோரோட விலை வந்து கம்மியாகும்னு போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணிவிட்டு ஃப்ளிப்கார்ட்டு அமேசானில் பார்த்தா இருந்துச்சு. பட் அது வந்து ஒருத்தர் வந்து பயமுறுத்தி விட்டு போயிட்டாங்க. என்னென்னா அந்த ஆன்லைனில் சேல் பண்ணுறதுலாம் வந்து வந்து ரீஃபர்பிஷ்டு மொபைல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க. சரி, மதுரையிலே எங்கேயாவது மொபைல் கிடைக்குமான்னு தேடி பார்க்கும்போது ஓஎல்எக்ஸில் பார்த்தோம். ஒரு இடத்துல வந்து எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா பன்னெண்டு G B five twelve G B storage வந்து இஎம்ஐயோட கொடுக்குறேன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரின்ட்டு அங்கே போய் கேட்டுட்டு ஃபோன்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் தீபாவளிக்கு முன்னாடி வந்து வாங்கிக்கிறோன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். காசெல்லாம் ரெடி பண்ணிட்டு போனால் அங்கே ஃபோன் போயிருச்சு அப்படின்ட்டாங்க. ஃபோன் இல்லைன்னு சொன்னதும் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடுச்சு, தலைவலி ஆகிடுச்சு. சரின்ட்டு வீட்டுக்கு போயிட்டோம். அப்புறம் நைட்டு உட்காந்து கோயிலில் உட்காந்து யோசிக்கும் போது தான் தோணுச்சு, நம்ம பழசை வாங்குறதுக்கு எக்ஸ்ட்ரா பத்து ரூபா போட்டு நம்ம புதுசே வாங்கிக்கலாமே அப்படின்ட்டு samsung showroom போனோம். அங்கே போனால் ஜஸ்ட்டு ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா தான் சொன்னாங்க. ஏன்னா பழசு எழுபது எழுபத்தஞ்சுன்னு ஃப்ளிப்கார்ட்டில் விற்றுட்டு இருக்காங்க, நீங்கள் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா சொல்கிறாங்களே அப்படின்ட்டு நம்ம புதுசு வேணாம் அப்படின்ட்டு போயிட்டோம். அடுத்த நாள் சும்மா யதார்த்தமாக பஜாஜ் சைடு போகும்போது கேட்போமே அப்படின்ட்டு கேட்டு பார்த்தோம். அங்கே வந்து போனதுமே நாங்கள் ஃபஸ்ட்டு கேட்டது இஎம்ஐ ஆப்ஷன் இருக்கான்னு தான் நான் திரும்ப திரும்ப கேட்டேன். நாங்கள் முதல்ல ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி போனப்போ இஎம்ஐ ஆப்ஷன்லாம் இல்லை அப்படின்ட்டாங்க. கிரெடிட் கார்டு இருந்தால் வாங்கிக்கோங்க அப்படின்ட்டாங்க. இப்போ வந்து இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குன்னு சொன்னால் கொஞ்சம் நிம்மதியாகிடுச்சு. சரின்ட்டு எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ராவில் என்னென்ன மாடல்லாம் இருக்குது அப்படின்ட்டு காட்டுங்கன்னு சொன்னால் ரெண்டு மாடல் காமிச்சாங்க. ஒன்று வந்து இரநூத்தம்பத்தாறு, இன்னொன்று ஐநூற்றி பன்னெண்டு. ஐநூற்றி பன்னெண்டு கேட்டப்போ இதை எடுத்து காமிச்சாங்க. இது வந்து நாங்கள் பர்பிள் கலர் கேட்டோம், பர்பிள் கலர் இல்லை ப்ளூ கலர் இருந்துச்சு. இது பார்க்க கொஞ்சம் நீட்டாக இருக்குமே அப்படின்ட்டு இதை வாங்கினோம். ஃபைனலாக ஒரு இருபத்தி மூணாயிரரூவா இனிஷியல் பேமெண்ட்டை கட்டி இந்த பீஸ்ட்டை வந்து வாங்கியாச்சு. இதுதான் இந்த ஃபோன் வாங்கினதுக்கு உண்டான பேக் ஸ்டோரி. இந்த ஒரு ஃபோனை வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மாதமாக வந்து ஒரு தலைவலி வந்து அலைய விட்டு ஒரு படாத பாடு படுத்துக்குச்சு. ஃபைனலாக அதை வாங்கியாச்சு. மெயினாக samsung S twenty four ஏன் வாங்கினோம் அப்படின்னா அதில் ஏஐ ஃபீச்சர் நிறையா இருக்குது. அது போக ஹண்ட்ரட் எக்ஸ் வந்து ஜூம் பண்ணிக்கலாம், எயிட் கே கேமரா சப்போர்ட் பண்ணோம். ஸோ அதுக்காக தான் அந்த மெயினாக அந்த ஃபோனை வாங்கினது.
என்னதான் இருந்தாலும் ஐஃபோன் மாதிரி வருமா?
Samsung தான்டா கெத்து. மழை விடாமல் பெஞ்சிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் நாங்கள் ஃபோனுக்கு கேஸ் வாங்கி ஆவோன்ட்டு வந்துட்டோம்.
ஃபஸ்ட்டு போன கடையில் கேஸு நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா சொன்னாங்க. ஆல்ரெடி ஃபோனும் வெயிட்டு கேஸும் பல்காக போட்டோம்னா கையில் பிடிச்சி யூஸ் பண்ண முடியாதுன்ட்டு சிம்பிளாக வாங்கினோம்.
சிம்மா கரெக்டாக இருக்குல்ல?
ம் நல்லா இருக்கு. ஆனால் ரொம்ப சிம்பிளாக இருக்க மாதிரி இருக்குது.
ஃபைனலாக இந்த கேஸை வந்து சூஸ் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் பார்க்க நீட்டாக இருக்குது. அடுத்து கேமரா லென்ஸ் கேஸ் ஒன்று வாங்கினோம்.
ரெண்டாயிரத்தி எழுநூறுவா வருது இது.
சரியான வெயிட்டாக இருக்குது.
அதை காட்டுங்க, அது பாக்ஸ் காட்டுங்க. இது வந்து சேம்.
சேம் இதே மாதிரி தான் இருக்கும் அடாப்டர். பார்க்கறது பார்வை சேம் தான். இதே மாதிரி தான் இதே கேபிள் அதுலேயே வரும்.
இந்த க்ளோஸ்
இந்த டவுன் ஹால் ரோடு எங்கே இருக்குன்னு நிறைய பேர் கேட்டுகிட்டு இருக்காங்க.
இது வந்து பெரியார் பஸ் ஸ்டாண்டு. அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா தங்கைகள் தேட்ரு. இன்னும் சொல்லணும்னா இது வந்து ஜங்ஷனு. இதுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து இந்த டவுன் ஹால் ரோடு இருக்குது. இங்கே எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட பொருள் எல்லாமே கிடைக்கும்.
ஃபோனுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே மழையிலே நனைஞ்சிட்டே வந்துட்டோம்.
டிஸ்பிளேக்கு டெம்பர் கிளாஸ் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி கேமராவுக்கு லென்ஸ் கிளாஸ் ரொம்ப முக்கியம். நம்ம என்ன தான் பவுச்சு போட்டிருந்தாலும் கீழே விழுகும் போது ஃபஸ்ட்டு கேமரா தான் அடி விழுகும். அதனால அதை ஒரு கார்டாக யூஸ் பண்ணுறதுக்காக தான் நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். இதை மாட்டுறதுக்கு முன்னாடி நம்ம அந்த கேமரா நல்லா க்ளீன் பண்ணிடணும். அதுக்கு இவங்களே வந்து தனியாக கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து வெட்டு வெட்டு இதை வச்சுட்டு அப்படி லைட்டாக அடுத்து அதை காய வைக்கிறதுக்கு ட்ரையு சும்மா சின்ன டிஸ்க் வைப்பேன். இப்போ இந்த லென்ஸை ஒட்டிக்குவோம். வெளியில் தான் மட்டும். இப்போ பார்க்கும்போது நல்லா கோல்டு ஃபினிஷில் நல்லா லுக்கே வந்து நல்லா இருக்குது. இது போடும்போது பா லுக்கும் நல்லா இருக்கும், அடுத்தது சேஃப்டியாகவும் இருக்கும். நிறைய பேர் எஸ் டுவெண்ட்டி ஃபைவோட S twenty four ultra வந்து நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி என்னதான் இருக்குன்ட்டு நம்ம எடுத்து பார்த்துக்குவோம். எடுத்து பார்த்துக்கோம்னா வீடியோ எடுத்து பார்த்துக்குவோம்.
இது பாயிண்ட் சிக்ஸ் எக்ஸு. இதில் வந்து ஜூம் பண்ணோம். வீடியோவில் வந்து நம்ம டுவெண்ட்டி எக்ஸ் வரைக்கும் ஜூம் பண்ணிக்கலாம். பைக்கில் போகும்போது ஸ்டெபிலைசேஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணோம். முடிஞ்ச அளவுக்கு அந்த ஷேக்கெல்லாம் கம்மி பண்ணிடுச்சு.
இதுதான் வந்து நாங்கள் படித்த ஸ்கூலு. இப்போ வந்து நான் ஃப்ரண்ட் கேமராவில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். வெயில் கொளுத்துது. ஸோ அந்த ஃப்ரண்ட் கேமராவோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஹண்ட்ரட் எக்ஸில் ஜூம் பண்ணி ஃபோட்டோ எடுக்கலான்னு ஜூம் பண்ணோம். அந்த கடைசியாக இருக்க பில்டிங் மேலே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்கள வந்து ஜூம் பண்ணி ஃபோட்டோ எடுத்தோம். பிளேனை ஜூம் பண்ணி வீடியோ எடுக்கும்போது அந்த முன்னாடி சுற்றுற ரெக்கையே வந்து நல்லா தெளிவாக தெரிஞ்சுது. அது அப்படியே போயிட்டு கடைசியாக அவங்க புகைக்குள்ளே போகும். அதை பார்க்கவே கொஞ்சம் அழகாக இருந்துச்சு.
கோழியோட மண்டையே ஒரு கிம்பிள் மாதிரி தான் வேலை செய்யும். இதோட கான்செப்டை வச்சு தான் வந்து கிம்பிளை மேக் பண்ணாங்க. நான் எங்கிட்ட திருப்பினாலும் அது கழுத்து வந்து ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கும். இதான் நான் எங்கிட்டலாம் அனுப்புகிறேன்.
ஆனால் அதில் மாட்டி ம்
தலையில் ஒரு இது கோபுரம் மாட்டி விட்டோம்னா கரெக்டாக இருக்கும்.
அப்படியே த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் சுற்றுறாங்க.
தீபாவளிக்கு நிறைய வெடி வெடிச்சிக்க வீடியோஸ் எடுத்தேன். எல்லாமே நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அடுத்து ஃபோட்டோஸ்னு பார்க்கும்போது அதோட குவாலிட்டி எல்லாமே நல்லாவே இருந்துச்சு. அதுவும் போர்ட்ரேட் மோட்லலாம் போட்டு எடுக்கும்போது நல்லா ஒரு டிஎஸ்எல்ஆர் லுக்கு கொடுத்துச்சு. இந்த ஃபோட்டோ பார்க்கும்போது ஒரு ஆறு மணி போல் எடுத்த மாதிரி தானே இருக்குது. ஆனால் இது வந்து நைட்டு ஒம்பது மணிக்கு எடுத்த ஃபோட்டோ. நைட் டைமில் யாராவது நீங்கள் சுடுகாட்டுக்கு போனீங்கன்னா இந்த ஃபோன் எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து பேய் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம்.
நாங்க ஏண்டா நடுச்சாமத்துல சுடுகாட்டுக்கு போகணும்?
வீடியோ லென்த்து கொஞ்சம் அதிகமாகிட்டே போகுது. அதனால் இதில் என்னென்ன ஏஐ ஃபீச்சர்லாம் இருக்குது, கேமிங்க்கு எப்படி இருக்கும், எத்தனை எஃபிஎஸ் கிடைக்கும் அப்படின்றத நம்ம இன்னொரு தனி வீடியோவில் பார்க்கலாம்.